முடியணும்.
தைப்பூசம் முடிஞ்சாதான் ஓரளவுக்கு.
அப்புறம் தான் வியாபாரம் சூடு பிடிக்கும்.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து கையில இருக்கிற இந்த குட்டி வந்து என்ன ரேட் வருதுங்க?
இது செம்பிளி குட்டி தானுங்கண்ணா. ஆடு வெள்ளாடு மாதிரியே இருக்கு.
செம்பிளி.
செம்பிளி தான்.
8000 பொட்டு குட்டி மாதிரி இருக்கு சாயல் பாக்குறது.
அந்த பொட்டு கூட சேர்ந்தது தானுங்க, அடிக்கரிச்சி கூட சேர்ந்தது. இது எப்படி வேணாலும் வரும் கணக்கு.
அடிக்கரிஞ்சி. இது வந்து என்ன ரேட் வருங்க?
இது 2.5 சொல்லுதுங்க.
கிடாயா பிறவைங்களா?
பிறவிங்க நல்லா பெருங்குட்டிங்க, அதனால ரேட் வச்சு கம்மி விலைக்கு குட்டி இருக்கு.
பிறவை குட்டி 2500.
இது பெரு ஆடாகு இருக்குண்ணா, ஒரு மாசம் இருக்குங்க.
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா? ஒரு மாசம் இருக்கும். சரி ஓகே. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
200 ரூபா கொடுக்கலாம், கம்மி குறைச்சு கொடுத்துடலாம்.
200 ரூபா கம்மி பண்ணலாம்.
Welcome to Tamil Singam channel.
கடா குட்டிங்க.
அடுத்து கெடா. இது என்ன நேரத்துல சேருங்க?
இது எல்லா கணக்குலையும் சேருங்க. கண் கருப்பு பாருங்க, எல்லா கலரும் இருக்கு. 3 கலர் இருக்கு பாத்தீங்களா?
எல்லா கலருமே இருக்கு.
பொட்டு குட்டிக்கும் சேர்த்திக்கலாம்.
குட்டி குட்டிகளையும் சேரும். இது என்ன ரேட்னா வரும்?
இது 3 ரூபா சொல்லுதுண்ணா கடா குட்டி.
கெடா குட்டி 3 ரூபா.
ஆமாங்க, இருங்க, ஒரு 15 நாள் தான் இருக்கு.
எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
15ல இருந்து 20 நாள் கூட தான் இருக்கு.
15 நாள் ஆன குட்டி.
இளங்குட்டி தான்.
ரேட்டுனா 3 ரூபா.
3 ரூபாங்க.
அது கம்மியா ஆகாதுங்களா?
கம்மியாகாதுங்கிறது இல்லைங்க.
ஆ
நாங்க நட்டத்தை கூட கொடுப்போம், கொஞ்சம் குறைச்சு கொடுப்போங்க, அவ்வளவுதான். அதுக்காக கம்மியாகாதுன்னு பார்க்க முடியல. குட்டியே விற்கலைன்னா நட்டப்படுறதானுங்க. சந்தைக்கு யாரை கேட்டாலும் 10 ரூபா போச்சுக்கிறாங்க. இப்போ இந்த வாரம் 2 வாரத்துல 10 ரூபா போச்சு, 10 ரூபா போச்சுக்கிறாங்க.
ஆ சரி ஓகே.
ஏன்னா விற்கலைன்னா தள்ளி கொடுத்து ஆகணும்.
சரி ஓகேங்க. அப்படியே அடுத்து
இதுதான் மயிலம்பாடிங்க.
மயிலம்பாடி. செம்பிளிலேயே மயிலம்பாடி குட்டி.
மயிலம்பாடி
இது என்ன ரேட்னா வரும்?
இது 2.5 சொல்லுதுங்க.
2500.
மேய்ச்சல எடுக்குங்க.
பிறவை குட்டிங்களா?
மேய்ச்சல எடுக்கு, பால் கண்டிப்பா காட்டணுங்க. மேய்ச்சல எடுக்கும், மேய்ச்சல எடுக்கும்.
நேச்சரா எடுக்கும். இல்ல பிறவை குட்டியான்னு கேட்டேன்.
பிறகுதானுங்க, பிறகுதானே
பிறவைதான். எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டி?
இருக்குங்க. இது 1.5 மாசம் இருக்கு.
1.5 மாசமான குட்டி. என்ன ரேட்டு சொல்றீங்க?
இது விலை 2.75 சொல்லுது.
2.75. ஃபைனல் 2500னா முடிக்கலாம்.
அவ்வளவுதான், 2.5க்கு.
சரி ஓகேண்ணா. அடுத்து
தலைச்சேரிங்க.
அப்படி இதுல வந்து இந்த குட்டினா தலைச்சேரியிலே கெடா குட்டி.
தலைச்சேரி கெடா குட்டிங்க. கெடா குட்டி
எத்தனை நாள் இருக்குண்ணா?
இருக்குங்கண்ணா, ஒரு மாசத்துக்கு மேல இருக்குங்க.
ஒரு மாசமான கெடா குட்டி தலைச்சேரி.
மேய்ச்சல் எடுக்குங்க. ஆனா பால் கொடுக்கணும்.
பால் கொடுக்கணும். இருந்தாலும் பால் கொடுத்தோம்னா குட்டி உடையாம வரும்.
குட்டி நல்லா இருக்கு.
இது என்ன விலை வருங்க?
இது 4 ரூபா சொல்லுதுங்க.
4 ரூபா.
தெளிவா இருக்கு குட்டி.
ஃபைனல்
பையனா 200 ரூபாயே கொடுத்துடலாம். குட்டிக்கு 100 200 தான் குறைக்க முடியும்.
200 கம்மி. சரி ஓகேண்ணா.
இது ஜோடி 7 ரூபா வரைக்கும் கேட்டு கொடுக்கலிங்க. இது கேட்டு கொடுக்கல.
7 ரூபா முட்டு. இதுலேயே மூட்டு குட்டி என்ன ரேட் வருங்க?
தலைச்சேரியில 3 கடாய் 2 ஒரே அளவுக்கு தான் வரும். 10 200 தான் முன்னு பண்ணது இருக்கு.
ஒரே அளவு தான்.
ரொம்ப எல்லாம் வித்தியாசம் அதிகமா இருக்காது.
சரி சரி.
பொட்டை குட்டி அதிகமா விற்கிற குட்டி இருக்கு.
பாரு, இது தலைச்சேரி தானுங்க.
தலைச்சேரியிலே கிடா குட்டி.
இது கொஞ்சம் பால் பார்த்தா வளர்ந்துருக்குதுங்க. தலைச்சேரி குட்டி தான். அந்த குட்டியை விட கொஞ்சம் கட்டையா வருங்க.
கட்டையா வரும்.
ஆமாங்க.
ரேட்டு
அங்க இது 3.5 சொல்லுது.
3500.
மேய்ச்சல் எடுக்குங்க, நல்லாவே மேய்ச்சல் எடுக்கு.
கழுத்து மணியோட இருக்கு.
ஆமாங்க, நல்லா மேய்ச்சல் எடுக்கு.
மேய்ச்சல் தரம்.
தெளிவா இருக்குங்க, ஒரிஜினல் தான். பால் பார்த்தா வளர்ந்துருக்கு.
வயசுனா
இருக்குங்க, 1.5 மாசம் இருக்கு.
1.5 மாசம் தான் இருக்கு. தலை அடிக்கிற கண்டிஷன்.
நல்லாவே கடிக்குங்க, தலை நல்லாவே கடிக்கும்.
விலைங்க விலை
விலை 3.5ங்க.
3500.
ஆமாங்க, அதே சோடி தான்.
இது தலைச்சேரி தான்.
ஒரே ஆட்டு குட்டிங்க பாரு.
ஒரே அதோட ஜோடிங்களா?
ஆமாங்க, அதே தான்.
கிடாய்ங்களா?
கடா குட்டி ரெண்டு கடை.
இது என்ன விலை வருது?
இது 3.5 தானுங்க.
3.5 தான். ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி.
தெளிவா இருக்கு. ஆமாங்க,
இப்போ ரெண்டு குட்டியுமே ஒட்டுக்கா வேணும்னா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
மொத்தமா கொடுத்தா 500 ரூபா கம்மியா கொடுக்கலாம்.
இந்த ரெண்டு குட்டியுமே ஒட்டுக்கா வாங்கினா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
அதான் 500 ரூபா கம்மியா கொடுக்கலாம். 7 ரூபா சொல்லுதுங்களா, 6500 ரூபாய் கொடுக்கலாம்.
500. சரி, ஓகே.
கொடி தானுங்க, பெண்குட்டி.
கொடியாட்டு குட்டி, கொடியிலே பெண் குட்டி, மூட்டு குட்டி. என்ன ரேட்னா வரும்?
இது 2 ரூபா சொல்லுதுங்க.
2 ரூபா. இன்னும் தொப்புள் கொடியே உழுகலையே.
தொப்புலெல்லாம் நல்லா இருக்கு, தெளிவா இருக்கு.
தெளிவா இருக்கு குட்டி. 2000 ரூபா சொல்றாங்க. பேசுன அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
200 அதிகபட்சமா 200, 100 200.
அதிகபட்சம் 100 இல்லைன்னா 600 கொடுக்கலாம்.
தலைச்சேரி கொடி கிராஸ்,
தலைச்சேரி கொடி இடவெட்டு.
தெளிவா இருக்கு குட்டி.
இது என்ன விலை வருது?
இது கடா குட்டிங்கன்னா 3 ரூபா சொல்லுது, 3000 ரூபா சொல்லுது.
கொடா குட்டிங்க காட்டி 3 ரூபா பேசுனா அனுசரிக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி, ஓகே. நான் அடுத்து
நான் அந்த குடி எடுங்க, அதை எடுக்காது, இந்த கருப்பு அதான் அதை எடுங்க, சும்மா தூக்குங்க வந்துடும்.
ஒரு குட்டி எடுக்க முடியலையா குட்டி?
அவர் ஐடியா பண்ணி வச்சுக்கிறாரு. இல்ல ஒண்ணு இல்லைங்க, கம்பி பிடிச்சிருக்கு தலை.
இந்த குட்டினா கொடியாடுதான், இரவு குட்டி.
கொடியாடு தானே, பிறவை சூப்பர் குட்டிங்க.
கருங்கொடியில சேருங்களா?
ஆமாங்க, இது 2.5 சொல்லுதுங்க.
என்ன ரேட்னா வருது? 2500.
தெளிவான குட்டி, மணியோட இருக்குது.
தெளிவான 2500 சொல்றாங்க.
நல்ல பெருசா ஒரு குட்டி.
கடா குட்டிங்களா?
இல்லைங்க, பிறவை கடா இருந்தா 3 ரூபா கொடுக்கணுங்க.
இரவு. ஓ, 2500 சொல்றீங்க. சரி, ஓகே. நான் அடுத்து தலைச்சேரியா?
தலைச்சேரி தானுங்க, பால் பார்த்தா வளர்ந்துருக்கு.
பால் பத்தாம் போகுது.
நல்ல குட்டிங்க, தெளிவான குட்டி தான். குழந்தையில பால் பத்தல, நல்லா வளர்ச்சி இல்லைங்க.
எதனால பால் பத்தாம் போகுது?
ஆட்டுல பால் இல்லைங்க, ஆட்டுலயே பால் இல்லைன்னு ஒண்ணும் பண்ண முடியாது.
இந்த 3 குட்டி 4 குட்டி
சின்ன சித்து இருக்குங்க, இது சின்னது பெருசு. அது வந்து பெருவ இருக்குங்க, பால் இருக்கு. சித்துல பால் இருக்காது. இது குட்டி பாட்டு அப்படி இருக்கு. இது பால் பத்தாம தான் வரும்.
சரி சரி.
இது வரைக்குமே அப்படித்தான்.
இது வந்து
குட்டி தெளிவா இருக்குங்க. 1700
1700 ஃபைனல்.
500 10 100 குறைச்சு கொடுக்குறதாங்க.
1500 தான் பிடிக்கிறாங்களா?
கொடுத்தலாம்.
சரி, ஓகேண்ணா.
அவ்வளவுதான் குட்டி.
அவ்வளவுதான். 1500 ரூபாய்ன்றதே இன்னைக்கு ரேட் வந்திருக்கு.
காட்டியாச்சுங்க, காட்டியாச்சு, அவ்வளவுதான்.
காட்டியாச்சு. அடுத்து இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லிருங்க.
99ங்க 40 99 32 48.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க
சந்தை எல்லா சந்தைக்கும் போகணும். ஒன்னா சொல்லிட்டுங்களா?
சொல்லிருங்க.
திங்கக்கிழமை குன்னத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சத்தியமங்கலம், அப்படி இல்லைன்னா வெள்ளோடு. புதன்கிழமை மணி கலந்து பாடிங்க, வியாழக்கிழமை மணிக்கு புளிப்பட்டி, வெள்ளிக்கிழமை மணிக்கு புதுச்சந்தைங்க நம்பியூர் பக்கம். வெள்ளிக்கிழமை மணிக்கு புதுச்சந்தைங்க, சனிக்கிழமை மணிக்கு வந்து அன்னூர், ஞாயிற்றுக்கிழமை பெருந்தூர்.
இந்த சரௌண்டிங் இருக்கிறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு அந்த சந்தைகள் வந்தாலும் அது போக பெரிய பெரிய ஆடுகள் வேணாலும் வாங்கி கொடுப்பீங்க, அதையும் வாங்கி கொடுப்பீங்க பார்த்து.
வாங்கிக்கலாம், அங்கங்கேயே வாங்கிக்கலாம், அங்கேயே வாங்கிக்கலாம், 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 வாங்கி கொடுப்போம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம குட்டிகள் பார்த்துட்டு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளை கொடுப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுப்போம். பொருள் சுத்தமா இருக்கு.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
சரி.